கீழடி தமிழரின் தாய்மடி, சனாதன புரட்டலுக்கு பேரடி என்ற தலைப்பில் புரட்சிகர இளைஞர் முன்னணி திருவண்ணாமலை மாவட்டத்தின் சார்பாக இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த பொதுக்கூட்டத்தில் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் தலைவர் அவர்களுக்கும், எனக்கு முன்பாக பேசிய பல்வேறு இயக்க கட்சி தோழர்களுக்கும் தலைவர்களுக்கும் திருவண்ணாமலை SDPI கட்சியின் சார்பாக எனது நன்றி. கீழடி தமிழரின் தாய்மடி என்ற இந்த தலைப்பு நம்ம ஏதோ புதுசா ஏதோ கேட்கல. கீழடி என்ற ஊரில் இந்தியாவுடைய தொல்பொருள்துறை ஆராய்ச்சி பல்வேறு விதமாக பல ஆண்டுகளாக ஆராய்ச்சி செய்து 2600 ஆண்டுகளுக்கு முன்பாக இங்கு தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். பல்வேறு கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்தார்கள் என்ற உண்மை செய்தியை இந்தியாவுடைய தொல்பொருள்துறை தெரிவிக்கிறது. அந்த நியாயமான அதிகாரியை இந்த பாசிச பாஜக அரசின் அடாவடித்தனத்தால் இதை மறைக்க கூறுகிறார்கள். இந்த உண்மை செய்தியை வெளியிட மறுக்கிறார்கள். நாங்க ஏதோ புதுசா கேட்கல, இல்லாததை இருக்கிற மாதிரி காட்டுங்கன்னு நாங்க சொல்லல. தமிழர்கள் இந்த உலகத்துல, இந்த உலக பூமி உருண்டல தமிழர்களுடைய பாரம்பரியம், அவங்க நம்ம மொழி, நம்ம கலாச்சாரம், நம்மளுடைய கண்டுபிடிப்புகள் எல்லாமே எல்லா மொழியை விட, எல்லா கலாச்சாரத்தை விட மிகவும் பழமை வாய்ந்தது. இந்த உண்மையான செய்தியை இந்தியாவுடைய தொல்பொருள்துறை உண்மை சொல்கிறது. அமெரிக்காவுடைய ஆராய்ச்சி மையங்களும் இத்தாலி நாட்டைச் சேர்ந்த ஆராய்ச்சி மையங்களும் இதை உண்மை சொல்கிறது. ஆனால் இந்த பாசிச மனிதகுல விரோத RSS பாஜக அரசு இந்த உண்மை செய்தியை, நமது கலாச்சாரத்தை வெளியிட மறுக்கிறது.
இது ஏதோ புரட்சிகர இளைஞர் முன்னணி கட்சி அமைப்புடைய பிரச்சனை அல்ல, ஒட்டுமொத்த தமிழரின் பிரச்சனை. நம்மளுடைய கலாச்சாரத்தை மறைக்கிறது பாசிச பாஜக அரசு. அவங்க பதவியேற்று 5, 12, 13 வருஷமாவே அடுத்தவங்களுடைய கலாச்சாரத்தை, அடுத்தவங்களுடைய இதை கொள்ளடிக்கிறது தான் வேலையா செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தனியா கலாச்சாரமோ ஒரு தனியா ஒரு வரலாறோ கிடையாது. அடுத்தவங்க வரலாற்றை இவங்க கொள்ளடிப்பாங்க. இதே மாதிரிதான் வட மாநிலங்கள் முழுவதும் இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் இஸ்லாமிய சுதந்திர போராட்ட தியாகிகளின் பெயர்களையும் ஊர்களின் அவங்களுடைய சாதனைகளையும் மறைத்து வருகிறது பாஜக அரசு. இவங்களுடைய வரலாறு என்னவென்றால், வெள்ளையர்களுக்கு இந்தியாவை காட்டி கொடுத்ததும் கூட்டி கொடுத்ததும் இந்தியாவுடைய சுதந்திரத்திற்காக நாங்கள் போராடவே மாட்டோம், வெள்ளையர்களாகிய உங்களுக்கு நாங்கள் துணை நிற்போம் என்று மன்னிப்பு கடிதங்களை பல தடவை எழுதி கொடுத்த வரலாறு தான் RSS வரலாறு. அவங்களுக்கு நல்ல வரலாறே கிடையாது. அதனால அவங்க மற்றவங்களுடைய வரலாற்றை திருடாதான் கொள்ளடிக்க தான் செய்வாங்க. இதை நான் தமிழர்களாகிய நாம் அனைவரும் ஒன்று கூடி இந்த பாஜக அரசின் அடாவடித்தனங்களை நம்ம எதிர்க்க வேண்டும். இந்த அறிக்கையை, இந்த உண்மையான அறிக்கையை வெளியிட கூறி நாம் தொடர்ந்து போராட வேண்டும் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.